நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Mylapore benefit funds 525 கோடி மோசடி. இது மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிதி நிறுவனம். சசிகலாவுடைய கள்ளப்பணத்தை முதலீடு செய்கிற நிறுவனமாக அந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு மாறிடுச்சு. இதுக்கு சேர்மன் முன்னாள் எம்எல்ஏ பாலன். சசிகலா கொடுத்த பல நூறு கோடிகளை எங்க டெபாசிட் பண்ணிட்டாரு? மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில்.
இப்ப எதற்காக திமுக?
திமுக எதுக்கு போனோம்னா அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக வந்துருச்சு. இந்த சசிகலாவுக்கு நாமம், இப்போ தேவநாதன் மொத்த ஐயருக்கும் போட்ட நாமம். மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டை நடத்திட்டு இருந்த MK Balan எரித்து கொல்லப்பட்டார். சசிகலா தான் எரித்து கொல்ல சொன்னார்கள், அந்த குரல் தான் அந்த போன்ல வந்ததுன்னு கொலை செய்யப்பட்ட நபர் சொல்றார். தேவநாதன் ஆசை வருது, இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டா நம்ம கைப்பற்றினா என்ன? நீங்க குறைந்தபட்சம் பங்குகளை வைத்திருந்த இவர் பின்வாசல் வழியாக சேர்மனா மாறுறார். சேர்மனா மாறி வின் தொலைக்காட்சி அலுவலகம் எங்க போயிருது? மயிலாப்பூர் பெனிஃபிட் ஆபீஸுக்கு போயிருது. உதயநிதியா எதிர்க்கிறாரு, ஸ்டாலினை எதிர்க்கிறார், ஆக்ரோஷமா எதிர்க்கிறார். அண்ணாமலை எதிர்க்கிறாருன்னா அண்ணாமலைக்கு பின்னாடி PL Santhosh, Modi இருக்காரு. இவருக்கு பின்னாடி யார் இருக்கா? இப்போ தேவநாதனை மோடியை காப்பாற்ற மாட்டாரு, அமித்ஷாவும் காப்பாற்ற மாட்டாரு, அண்ணாமலையை காப்பாற்ற மாட்டாரு. காசும் போய், பணமும் போய், மான மரியாதையும் போய் பிஜேபி மாநில தலைவர் ஆகிற ஒரு ஆசை வந்து,
தேவநாதன் அவர்களுக்கு.
மாநில தலைவர் ஆகிற ஆசை வந்து அதற்கான மூவ் பண்றார், அதுக்கான காய் நகர்த்துறார். ஊழல் பண்ணது உண்மைதான். ஊழல் பண்ண எப்ப நடவடிக்கை எடுத்திருக்கணும்? 6 மாசம் முந்தைய எடுத்திருக்கணும், 1 வருஷம் முந்தைய எடுத்திருக்கணும். இப்ப ஏன் எடுக்கிறாங்க? அரசியல். இது தேவநாதன் மாதிரி பல பேர் பல ஆயிரம் கோடி ஏமாத்தி சுத்திட்டு திரியிறான். அவனையெல்லாம் அது திருச்சியில காரோட இறக்கி கூட்டிட்டு தூக்கிட்டு வர்றதில்லை. அரசியல் செய்ததனுடைய விளைவு தான் இப்போ அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கார். சிறையில் அவருடைய நடவடிக்கைகளை பொறுத்து பிஜேபியிலேயே தொடர்றாரா, திமுகவுடைய ஆதரவாளராக மாறப்போகிறாரா என்பதை சிறைக்குள்ள அவரிடம் பேசப்படுகிற பேரத்தின் அடிப்படையில் தான் அது முடிவு செய்யும்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாஜக வேட்பாளர் devanathan yadav கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணத்தினால, என்ன பின்னணி ஐயா?
மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்ட்ஸ் 525 கோடி மோசடி. ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான ஓய்வு ஊதியம் வாங்கக்கூடிய முதியோர் பென்ஷன் வாங்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கையான ஒரே ஸ்தாபனம், ஒரு 100 ஆண்டு கால நிறுவனம் தான் அந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு, மயிலாப்பூர் சாஸ்வத நிதி லிமிடெட். இது மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிதி நிறுவனம். இந்த நிதி நிறுவனம் அதை ஒரு வங்கியாகவே பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். நீங்கள் டெபாசிட்டை போட்டு வைப்பாங்க, அதுக்கான வட்டியை வாங்குவாங்க. தேவைப்படுகிற பொழுது டெபாசிட் இருக்கிற பணத்தை கொஞ்சம் எடுப்பாங்க. இப்படி அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மயிலாப்பூர் வாசிகளினுடைய நம்பிக்கை பெற்ற ஒரே கைராசே ஸ்தாபனம். இப்போ இதில் அரசியல் புகுந்து கொள்ள ஆரம்பித்தது. எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, எப்போ இந்த திமுக அதிமுக ஆட்சிக்கு வந்ததோ, இதில் அதிகமான பங்குகளை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அதுக்கு சேர்மன் ஆயிடுவாங்க. எப்பவுமே ஒரு 500 கோடி 1000 கோடி எப்பவுமே அதில் நிதி இருக்கும். இதில் அதிமுகவினுடைய எம்எல்ஏவாக இருந்த பாலன், அவர் கிராமணி சமூகத்தை சார்ந்தவர். அவர் அந்த வங்கியினுடைய சேர்மனாக மாறுறார். நிறைய ஷேரை வாங்கி 51% ஷேர் வைத்திருந்தால் அந்த வங்கியினுடைய சேர்மனாக மாறிடலாம். இவருக்கு முழு அதிகாரம் வந்துடும். இப்படி வர தன்னுடைய அதிகாரத்தை வங்கி முழுமையாக வங்கி ஷேரெல்லாம் அவர் வசம் வருவதற்கு காரணம் சசிகலா. சசிகலாவுடைய கள்ளப்பணத்தை முதலீடு செய்கிற நிறுவனமாக அந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு மாறிடுச்சு. இதுக்கு சேர்மன் மறைந்த எரித்து கொல்லப்பட்ட முன்னாள் எம்எல்ஏ பாலன். அவர் எப்படி கொல்லப்பட்டார்னா எரித்து கொல்லப்பட்டார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் அவர் ஜெயலலிதா ஆட்சி மாறிய பிறகு நீங்கள் அப்படியே திமுக போயிட்டார். எதற்காக? இந்த சசிகலா கொடுத்த பல நூறு கோடிகளை எங்கே டெபாசிட் பண்ணிட்டாரு?
ஓடி.
மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில். மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் டெபாசிட் பண்ணி அந்த வங்கிக்கு சேர்மன் ஆகிட்டார்.
இப்ப எதற்காக திமுகவுக்கு போகணும்?
திமுக எதுக்கு போனோம்னா அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக வந்துருச்சு. இந்த சசிகலாவுக்கு நாமம், இப்போ தேவநாதன் மொத்த ஐயருக்கும் போட்ட நாமம், அதே போல் அன்னைக்கே நாமத்தை போட்டு திமுக போயிட்டார். யாரு? அரசியல்வாதி அப்படித்தானே இருப்பான். அரசியல்வாதி எங்க அதிகாரம் இருக்கோ அந்த பக்கம் தான் இருப்பான். தேவநாதன் பிஜேபிக்கு போனாரு, அதிகாரம் வேணும். மோடி உடனே போய் பார்க்கலாம். மோடி இருந்தா EOW inspector வந்துருவாரா?
எக்கனாமிக்கல் ஆஃபென்சிவ் இங்கே எத்தனை பேரை பிடிச்சது? ஏன் இப்போ தேவநாதன் பிடிக்குது? என்ன காரணம்னா, சசிகலாவுடைய பல நூறு கோடிகளை வைத்து மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டை நடத்திட்டு இருந்த MK Balan எரித்து கொல்லப்பட்டார். சசிகலா தான் எரித்து கொல்ல சொன்னார்கள். அந்த குரல் தான் அந்த போன்ல வந்ததுன்னு கொலை செய்யப்பட்ட நபர் சொல்றார். கொலை செய்யப்பட்ட நபர் அவர் பெரிய பிரபலமான அரசியல்வாதி. என்னுடைய குரலே அல்ல இது, யாரோ மிமிக்கிரி குரல், சசிகலா தான் சொல்லி இதை செய்ததாக நிரூபிக்க முடியல. ஏன் மிமிக்கிரி குரல், யாரோ என் பேரில் தவறுதலாக உங்களுக்கு கட்டளையிட்டாங்க, நீ கொண்டு விட்ட. அவர் வெள்ளரவியுடைய ஆள். யாரு? பூங்கா நகர் மாணிக்கம்.
பூங்கா நகர் மாணிக்கம்.
அவர் அதிமுகவினுடைய மாவட்ட துணை செயலாளர். இவர்கள் தான் சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் தேவைப்படுது. அப்போ பூங்கா நகர் மாணிக்கம் கொலை குற்றவாளியா ஆயுள் தண்டனை கைது, 12 வருஷம் ஜெயிலில். பணம் வாங்கின MK Balan எரித்து கொல்லப்பட்டு அனாதை பணமாக அவர் செத்து போயிட்டார். இந்த பணம் அப்படியே எங்கே இருக்கு? மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் இருக்கு. இதன் பிறகு தேவநாதனுக்கு ஆசை வருது, இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டை நம்ம கைப்பற்றினா என்ன? இதற்காக அவர் நடராஜன் உதவி, நடராஜனுக்கு நெருக்கமான நபர் தான் இந்த தேவநாதன். இந்த நபர் நீங்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர். நடராஜனால் அறிமுகப்படுத்தப்பட்டு இவர் டிராவல் ஃபுல்லாக நடராஜனோட தான், சசிகலா நடராஜனோட தான். சசிகலா நடராஜனால் மாயாவதி கன்சிராம் அறிமுகப்படுத்தப்பட்டு இவர் தலித் தலைவராக மாறுறார். மாறிய பிறகு யூபியில் அப்போ மாயாவதி முதலமைச்சர். அப்போ யூபியில் ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கு ஃபயர் சர்வீஸு உதிரி பாகம் சப்ளை செய்வதாக எந்த பொருளும் சப்ளை செய்யலை. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து விலகிறார். விலகி நடராஜனோடு இணைந்து அதிமுகவுடைய லாபிஸ்டாக மாறுறார். அதுக்காக அதிமுக பல கோடி பணம் கொடுக்குது. பணம் கொடுத்து விண் தொலைக்காட்சி அதிமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுது. சன் தொலைக்காட்சி மாதிரி இது விண் தொலைக்காட்சி. இதுதான் நம்ம தேவநாதனுடைய அரசியல் தொடர்பு, ஆன்மீக தொடர்பு. அப்படியே மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டுக்கு வர்றாரு. மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் மிக சாதாரணமாக உள் நுழைந்தவர். நீங்கள் ஒட்டுமொத்த ஷேர்லாம் அவர் வாங்கலை.
வாங்காமலே நீங்கள் குறைந்தபட்சம் பங்குகளை வைத்திருந்த இவர் பின்வாசல் வழியாக சேர்மனாக மாறுறார். சேர்மனாக மாறி விண் தொலைக்காட்சி அலுவலகம் எங்கே போயிருது? மயிலாப்பூர் பெனிஃபிட் ஆஃபீஸுக்கு போயிருது. அப்போது இவருக்கு இது ஒரு பெரிய பின்னணி. எது? இந்த விண் தொலைக்காட்சி அலுவலகம் ஒரு பெரிய பின்னணியை மாறுது. பின்னணியாக மாறி மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் இருக்கக்கூடிய 525 கோடி ரூபாய் பணம் கையாடல் செய்யப்பட்டு பல சொத்துக்களாக மாற்றப்படுது. அப்போ மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் டெபாசிட் போட்ட யாருக்கும் வட்டி கொடுக்க முடியல. அசலாக கேட்கறான், வட்டியே கொடுக்க முடியல, அசல் எப்படி கொடுக்க முடியும்? வட்டியும் கொடுக்க முடியல, அசலும் கொடுக்க முடியல. இந்த நேரத்தில் பிஜேபியில் அவருக்கு மோடியோடு நெருக்கமாகி, அமித்ஷாவோடு நெருக்கமாகி, அண்ணாமலையோடு நெருக்கமாகி, இவர் பிரச்சார வேன், அண்ணாமலை போனார்ல பிரச்சார வேன், அந்த பிரச்சார வேனை மாயாவதிக்கு தமிழ்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் செய்கிற பொழுது உருவாக்கப்பட்ட வேன். அந்த வேனில் யார் போகிறா? அண்ணாமலை ஒரு ரத யாத்திரை போனாரா? அந்த வேன் தான். இப்படி பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணுறது எங்கே வந்து சேர்றாரு? பிஜேபியில் வந்து ஆதரவு இயக்கமாக மாறுறாரு. எதுக்காக? தன்னை யூபி வழக்கு இருக்குது, இப்போ இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு வழக்கு இருக்குது. இந்த வழக்கிலும் தப்பித்துக் கொள்வதற்காக இவர் அண்ணாமலையோடு நெருக்கமாகி அகில இந்திய கல்வி முன்னேற்ற கழகம்னு ஒரு லெட்டர் பேட் அமைப்பு வச்சிருக்காரு. இதுதான் இவருடைய பலம்.
இப்ப அண்ணாமலைக்கு நெருக்கம் பாஜகல சேர்ந்துட்டாரு. இப்ப ஏன் ஐயா கைது?
இப்போ ஏன் கைதுனா, இவர் மோசடி செய்து நிலம், சொத்து, 6 காரு இப்படி வசதி வாய்ப்பாக இருக்கார். அரசியல் பேச ஆரம்பிக்கிறார். யார? உதயநிதியா எதிர்க்கிறாரு, ஸ்டாலினை எதிர்க்கிறார், ஆக்ரோஷமாக எதிர்க்கிறார். அண்ணாமலை எதிர்க்கிறாருன்னா அண்ணாமலைக்கு பின்னாடி PL Santhosh, Modi இருக்காரு. இவருக்கு பின்னாடி யார் இருக்கா? EOW இப்போ ஆளை தூக்கிடுச்சு. தூக்கி 525 கோடி ரூபாய் இப்போ ஜப்தி பண்ண போகுது. ஜப்தி பண்ணி ஏலம் விட்டு பணம் கொடுக்க போகுது. இப்போ தேவநாதனை மோடியை காப்பாற்ற மாட்டார், அமித்ஷாவும் காப்பாற்ற மாட்டார், அண்ணாமலையும் காப்பாற்ற மாட்டார். காசும் போய், பணமும் போய், மான மரியாதையும் போய், எல்லாம் தெருவுக்கு வந்து தேவநாதன் யார்? சாதாரணமான நபராக மாறக்கூடிய நிலையில இப்போ திமுக கொண்டு விட்டுருச்சு.
என்ன காரணம்னா, திமுகவை நீங்க இது ஒரு 6 மாதத்துக்கு முந்தைய தேர்தல் நேரத்திலேயே இது பெரிய செய்தியாக பார்க்கப்பட்டது. செய்தியாக பார்க்கப்பட்ட பிறகு நீங்கள் தமிழிசை மூலம் அக்கா தமிழிசை மூலம் அக்கா செல்விகிட்ட பேசி இந்த செய்தியை ஆற போட்டிருந்தாங்க. ஆனால் இவர் இப்போ பிஜேபி மாநில தலைவர் ஆகிற ஒரு ஆசை வந்துருச்சு.
devanathan அவர்களுக்கு.
மாநில தலைவர் ஆகிற ஆசை வந்து அதற்கான மூவ் பண்றார், அதுக்கான காய் நகர்த்தல் பண்றார். இந்த நேரத்தில் EOW Annamalai திமுகவோட நல்ல நெருக்கமாக இருக்கார். அண்ணாமலை திமுகவோட நெருக்கமாக இருக்காரு. இப்போ திமுகவை மீண்டும் விஜயநகர பேரரசுகள் தான் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. 700 வருடங்களுக்கு முன்பு வந்த விஜயநகர பேரரசு விவரமெல்லாம் சொல்ல முடியாது, இது இவ்வளவுதான் சொல்ல முடியும். இன்னைக்கு திமுக அரசை நடத்துவது நேரு ரெட்டியாரும் ஏவா வேலு நாயக்கர் ரெண்டு பேரும் நடத்துறாங்க. இன்னைக்கு அத்தனை அரசு அதிகாரிகள் பிஜேபிக்கு ஆதரவான டிஎன்பிஎஸ்சி சேர்மன் பிரபாகரன் உட்பட, முன்னாள் உள்துறை செயலாளராக இருந்த பிரபாகரன் உட்பட, நீங்கள் யாருடைய நாலேஜில் அந்த பதவிக்கு போகிறாங்கன்னா ஏவா வேலு, இல்லைன்னா நேரு ரெட்டியார் அதிகாரம் தான் திமுகவில் கொடிகட்டி பறக்குது. அப்போது இவர்களை தவிர துரைமுருகன், ஏவா வேலு, நேரு, ஐ பெரியசாமி, இப்படி இந்த ஐவர் கூட்டணி கனிமொழியினுடைய வரவை எதிர்பார்த்து காத்து கிடக்கு. இதுதான் திமுக. எல்லாருக்கும் ஒரு லாபி இருக்கு. நேருக்கு ஒரு லாபி இருக்கு, ஏவா வேலுக்கு ஒரு லாபி இருக்கு, துரைமுருகனுக்கு ஒரு லாபி இருக்கு, மூர்த்திக்கு ஒரு லாபி இருக்கு, ஐ பெரியசாமிக்கு லாபி இருக்கு, உதயநிதிக்கு லாபி இல்லை, ஸ்டாலினுக்கு லாபி இல்லை, சபரீசனுக்கு லாபி இருக்கு. இதுதான் இப்போ திமுகவினுடைய பரிதாபகரமான நிலை. திமுகவை பொறுத்தவரை நீங்க அந்த கூட்டணி நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன். எனக்கு வந்த செய்தி இப்படி, நான் ஒன்றும் பெரிய இன்டெலிஜென்ட் பியூரோ டைரக்டர் கிடையாது. இந்த கூட்டணி உடையும், கூட்டணி தலைவர்களை உடைஞ்சு போற மூடுக்கு வந்துட்டாங்க. கூட்டணி தலைவர்களை உடைந்து போகக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. எப்போ உடைச்சிட்டு போலான்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி உடைந்தால் எடப்பாடி கூட்டணி, எடப்பாடி இப்போ E plan, Kamarajar K plan, Edappadi E plan. இந்த இ பிளான்ல எடப்பாடி நீங்க தட்டி தூக்கிட்டு வர்றாரு. மாவட்ட தேர்தல் பணிக்குழு கூட்டத்தை ஒரு மாவட்ட செயலர் நடத்துவார், இல்லை தலைமையிலிருந்து ஆள் போய் நடத்தும் மூத்த தலைவர். இப்போ எடப்பாடியே உட்கார்ந்து நடத்துறாரு ஊர் ஊருக்கு. இதுதான் இ பிளான். இந்த இ பிளானை திமுகவினுடைய ஒட்டுமொத்த பிளானையும் தவிடுபடி ஆக்கிட்டு இருக்கு. இதுல தேவநாதனை பொறுத்த வரைக்கும் தேவநாதன் கைது செய்யப்படுவார். பிஜேபியை நீங்க முற்றிலுமாக பிஜேபிக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்பதற்காகத்தான் இது போல பல மோசடி இருக்கு. ஆனா திமுக தேவநாதனை மட்டும் தூக்குதுன்னா பல மோசடியில் அரசியல் இல்லை, அரசியல் இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஆனா தேவநாதனுடைய மோசடியில தன்னை மீறி அரசியல் பண்றார். இதை அவருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்காகத்தான். எங்க சிறையில் வச்சு அவரோட சமாதானம் பேசப்படும். இனி அமைதியா போயிட்டீங்கன்னா பெயில் கிடைச்சிடும், அமைதி இல்லைன்னா குண்டாஸ் கிடைக்கும்.
இப்போ பாஜகவின் தலைமை பொறுப்புக்கு ஆசைப்பட்டு தேவநாதன் அவர்கள் திமுகவை எதிர்ப்பு அரசியல் செய்தாரு, அதன் காரணமாக தான் இந்த நடவடிக்கைன்னு சொல்றீங்களா?
ஊழல் பண்ணது உண்மைதான். ஊழல் பண்ண எப்ப நடவடிக்கை எடுத்திருக்கணும்?
இப்போ
6 மாசம் முந்தி எடுத்திருக்கணும், 1 வருஷம் முந்தி எடுத்திருக்கணும். இப்ப ஏன் எடுக்கிறாங்க? அரசியல். இது தேவநாதன் மாதிரி பல பேர் பல ஆயிரம் கோடி ஏமாத்தி சுத்திட்டு திரியிறான். அவனையெல்லாம் அது திருச்சியில காரோடு இறங்கி கூட்டிட்டு தூக்கிட்டு வர்றதில்லை. வெளிநாடு போறான், துபாய் போறான், ஆடம்பர ஹோட்டல்ல நீங்க டான்ஸ் பார்க்குறான், கும்மால் அடிக்கிறான். அங்கெல்லாம் ஏன் தேவநாதன்னா உதயநிதி பேசாத, திமுகவை பேசாத, ஸ்டாலினை பேசாத, பேசினா உன்னை கைது செய்யப்படுவாய், உன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும், நீ ஏமாத்துனது ஏமாத்தோட வச்சுக்க, என்ன பேசாத, திமுகவை பேசாத. இதுதான் இப்ப தேவநாதனுக்கு சிறைக்குள் சொல்லப்படுகிற செய்தி. இல்லையா என்னை விட்டுரு ஐயா, நான் இந்த சீட்டிங்கோட நான் செட்டில் ஆயிடுறேன், என்னை ஆளை விட்டுருன்னா பொழைச்சி போ, பெயில் கிடைக்கும். இல்லை நான் பிஜேபி தலைவராக போகிறேன், பிஜேபி சொல்லுவதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னா வெளியே வரக்கு ஒரு 6 மாதம் ஆகும், சொத்தெல்லாம் பறிமுதல் செய்யப்படும். அடுத்து ஆட்டோவில் தான் போவார்.
இப்போ அரசியல் பதவி ஆசை வந்தது, அதனால சிறையுடைய கடிதமும் வந்ததா?
இதுதான் உண்மை.
இப்போ அடுத்து என்ன நடக்கும்?
அடுத்து என்ன நடக்கும்னா, தேவநாதனை பொறுத்தவரை பிஜேபி தொடர்பை துண்டித்துக் கொள்ளுவார், திமுகவினுடைய தொடர்பை புதுப்பித்துக் கொள்ளுவார். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய சாதுரியமான ஆள். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்கள் சுனாமி வந்த பொழுது நீங்கள் முஸ்லீம்கள் பல கோடி ரூபாய் அப்போ சுனாமியில் இறந்து போனவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நிதியாக கொடுக்குறான். இந்த நிதியின் மூலம் விண் தொலைக்காட்சி நடத்தப்பட்டது. இவர்கிட்ட ஒரு கோடிகளை கொடுத்து அந்த நிர்வாகத்தை அப்படியே வாங்கி நடத்தப்பட்டது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நடத்த முடியலையும் கொடுத்த காசும் போச்சு. அந்த காசு யாருடைய காசு? நீங்கள் துபாயில், அரபு நாடுகளில் நீங்கள் அந்த வெயிலில் வியர்வையும் ரத்தமும் சிந்தி கொடுத்த காசு தேவநாதன்ட்ட முழு காசும் ஏமாற்றப்பட்டு பணம் கொடுத்த நபரும் வெளியேற்றப்பட்டார். இப்படி பல விஷயங்கள் இருக்கு தேவநாதனை சுற்றி. ஆனால் இந்த தேவநாதன் இப்போ இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு 525 கோடி ரூபாய் முழுசா மோசடி செய்யப்பட்டு விட்டது. அதிலிருந்து ஒரு பைசா கிடையாது. இப்போ எல்லாம் எடுத்து மிகப்பெரிய அசையும் அசையா சொத்துக்களாக மாற்றப்பட்டது. இது 500 கோடி 1000 கோடி ஆயிரும். ஆனால் அரசியல் பேசாமல் இருந்திருக்கணும். திமுகவை விமர்சிக்காமல் இருந்திருந்தால் இப்படியே சீட்டிங் பண்ணிட்டு போயிட்டு ஏமாத்திட்டு போயிட்டு அரசியல் செய்ததனுடைய விளைவு தான் இப்போ அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கார். சிறையில் அவருடைய நடவடிக்கைகளை பொறுத்து பிஜேபியிலேயே தொடராரா, திமுகவுடைய ஆதரவாளராக மாறப்போகிறாரா என்பதை சிறைக்குள்ள அவரிடம் பேசப்படுகிற பேரத்தின் அடிப்படையில் தான் அது முடிவு செய்யப்படும். இதுதான் அவருடைய எதிர்காலம்.
ஓகே ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.